கரூர் மாவட்ட பாட்டாளி இளைஞர் சங்க முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில இளைஞர் சங்கத்தினுடைய செயலாளர் பி வி செந்தில் அவர்கள் கலந்து கொண்டு இளைஞர் சங்கத்தின் எதிர்கால செயல்பாடுகள், திட்டங்கள், புதிய பொறுப்பாளர்கள் நியமனம், தீவிர உறுப்பினர் சேர்க்கை உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து எடுத்துரைத்தார்கள். அதேபோல் எதிர்வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் குறித்தும் அதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல்பாடுகள் குறித்தும் எந்தெந்த இடங்களில் பா.ம.க போட்டியிடுவதற்கு வாய்ப்பு உள்ளது, நம்முடைய வெற்றி வாய்ப்புகள் குறித்தும் இன்று ஆலோசிக்கப்பட்டது. அந்த ஆலோசனைப்படி எதிர்வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வேட்பாளர்கள் அனைவருடைய வெற்றிக்கும் பாடுபடுவது என ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது.
காதிலே விழல. என்ன முத்த சொன்னா இல்லையா? ஒரு ரெண்டு செட்டு தைச்சு வச்சுக்காங்க. அமைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில இந்த மாவட்டத்துக்கு ஒரு மாநில துணை செயலாளர், அதற்கு கீழே மாநில துணைத் தலைவர். எனக்கு கூட அஞ்சு பேண்ட் இருந்தது, அஞ்சு பேண்ட் அழுக்காகி போச்சு. ஒரே ஒரு பேண்ட் ரொம்ப பழைய பேண்ட் இருந்தாலும் ஒரு மாநில செயலாளர்னா வெள்ளை பேண்ட் கலந்து கொள்ள வேண்டும். முதற்கட்டமாக சென்னை அவர்கள் சொன்னது மாதிரி இந்த பத்தாம் தேதிக்குள்ள இன்னும் மூணு நாள் இருக்குது. பத்தாம் தேதி கூட்டம்
பாலு அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய இளைஞர் சங்கத்தினுடைய துணை அமைப்பு செயலாளர், கிழக்கு மாவட்ட செயலாளர் முருகன் அவர்களே, மேற்கு மாவட்ட தலைவர் வரதராஜன் அவர்களே, மேலும் இன்று வருகை புரிந்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகி பொறியாளர் மணிகண்டன் அவர்களே, இனாம் கரூர் நமது கல்வி எடுத்தோம்னா இந்த கூட்டமாக நடத்தணும்னா நிறைய பேரை வச்சு நம்ம நூறு பேரை வச்சுட்டு இந்த கூட்டத்தை நடத்தலாம். அது ஒரு பெரிய வேலை இல்லை. சொன்னால் நம்ம நிர்வாகிகள் வராங்க, நீங்கள் கூட்டிகிட்டு வர போறீங்க.
நகரம், பேரூர், மாநில, மாவட்டம் என்று போட்டால் குறைஞ்சபட்சம் எவ்வளவு பேர் வருவாங்க? நகரம், பேரூர்லாம் நம்ம போட்டோம்னா என்னதான் கூட்டி கழிச்சாலும் குறைஞ்சபட்சம் நூறு பேர் வரும். என்னன்னா ஒரு கரூர் கூப்பிட்டாலும் வருவேன், இளைஞர் சங்க கூட்டம் நடந்தா வருவேன். இப்படி ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுவாக இருந்தாலும் நான் வருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நூறு பேரை நாம் தேர்வு செய்யுமேயானால் நம்மளை மதிப்பாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் மாவட்ட இளைஞர் சங்கம் நூறு பேர் வருவாங்க. வரக்கூடியவர்கள் இளைஞர் சங்கத்தினுடைய இவர் இளைஞரணியா இல்லது இவர் உழவர் பேர் இயக்கமா அல்லது அவர் தொழிற்சங்கமா எப்படி அடையாளத்தை காண்பது? வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு ஒரு ஒன்றியத்தை இன்சார்ஜ் போட்டா போயிடணும்.
தொகுதி ரெண்டு தொகுதியில் ஆயிரம் பேர் பேசுறாங்க. நான் எனக்கு மட்டும் தான் இந்த இந்த மாதம் ஆயிரம் பேர் பேசுறேன்
ரொம்ப மகிழ்ச்சி. இது மாதிரி இளைஞர் சங்கத்தினுடைய அன்புமணியுடைய தம்பிகள் தங்க.
கலந்துக்கிறது கூட்டம். இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ ஒரு ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்குது, குடி தண்ணீர் மூணு நாள் வரல, நமக்கு அங்க